Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் கற்றுக்கொள்ள இருப்பது நான்காம் திருமுறையிலிருந்து திருநேரிசையில் அப்பர் பெருமான் அருளிய திருச்சாய்க்காடு தேவாரம். அரண்இலா வெளிய என்று தொடங்கும் பாடலில் வெண்ணாவல் மரத்தின் கீழே அதன் குறுகிய நிழலில் அமர்ந்திருக்கிறார் இறைவன். அவரின் திருமேனியில் மரத்தின் இலைகளும் தழைகளும் படுவதை தடுக்கும் வகையில் சிலந்தி ஒன்று நாவல் மரத்தினை சுற்றி பந்தல் போன்று அமைத்தது. இவ்வாறு தான் எடுத்துக்கொண்ட முயற்சியில் எந்தவிதமான முரண்பாடும் இல்லாமல் சிலந்தி செய்த தொண்டினுக்கு பரிசாக அந்த சிலந்தியை அடுத்த பிறவியில் முடிசூடும் மன்னனாக்கி உலகை ஆளுமாறு செய்தவர் இந்த சாய்க்காடு தலத்தில் உறையும் சிவபெருமானே என்கிறார். நக்குலா மலர் பன்னூறு என்று தொடங்கும் பாடலில் மணம் வீசக்கூடிய மலர்களைக் கொண்டு திருமால் சிவபெருமானை அர்ச்சி அர்ச்சித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு மலர் குறைய அந்த ஒரு மலருக்கு தன்னுடைய ஒரு கண்ணையே ஈடாக வைத்து திருமால் பூஜை செய்ய திருமாலின் செயற்கரிய செய்கையைக் கண்ட சிவபெருமான் அவருக்கு சக்கரமளித்து அருள் செய்தார். இவ்வாறு அருள் செய்தவர் சாய்க்காடு தலத்தில் உறையும் இறைவன் ஆவார் என்கிறார் அப்பர் பெருமான். நாமும் இந்த பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு சர்க்குருநாதன் ஓதுவார் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். வாருங்கள்.
அரண்இலா வெளிய நாவல் அருநிழலாக ஈசன் வரணியல் ஆகி தன்வாய் நூலினால் பந்தர் செய்ய முரண் இலா சிலந்தி தன்னை முடியுடை மன்னனாக்கி தரணிதான் ஆள வைத்தார் சாய்க்காடு மேவினாரே. நக்குலா மலர் பன்னூறு கொண்டு நல் ஞானத்தோடு மிக்க பூசனைகள் செய்வான் மென்மலர் ஒன்று காணாது ஒக்கும் என் மலர்க்கண் என்று அங்கொரு கணை இடந்தும் அப்ப சக்கரம் கொடுப்பர் போலும் சாய்க்காடு மேவினாரே.